ஆ அண்ணே ரெண்டு கையில என்ன பைசா?
ஆ அதாவது மதுரையில இருந்து சூர்யா பிரித்தி வந்து ஆயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்காங்க.
சரி.
இன்னொன்னு நாகர்கோவில்ல இருந்து தன்னோட பெயரை சொல்ல விருப்பமே இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்காக நிவாரண நிதி கொடுக்கணுங்கிற எண்ணத்துல கொடுத்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே.
ஆ ஆ
இந்த அமௌண்ட் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் மேலச்செவல்ல விவசாய பெருமக்கள் வந்து வாழை விவசாயத்துல ஏகப்பட்ட சேதம் நடந்ததுனால அவங்களுக்கு நிவாரண நிதியாக அவங்க கொடுத்த அந்த சின்ன குட்டி அமௌண்ட்டை வந்து அந்த மக்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ
சின்ன அமௌண்ட் இல்ல, அது ரெண்டாயிரத்தை ரெண்டு லட்சமா நினைச்சு நாங்க அந்த மக்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ
அந்த ஆயிரம் ரூபாய் அஞ்சு கோடியாவும் நினைக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
ஏன்னா அந்த கொடுக்கிற மனசுதான், அந்த மனசுதான் கடவுள். அந்த மனம் இருக்குது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அடுத்த மாவட்டம் மதுரையில இருந்து விருத்தி கொடுக்குறாங்க, நாகர்கோவில இருந்து தன்னோட பேரே சொல்லாம கொடுக்குறாங்கன்னா இது கடவுள் நடத்துற ஒரு மிகப்பெரிய காரியமா நான் நினைக்கிறேன்.
ஆ ஆண்ணா வேற யாராவது பைசா கொடுத்தாங்களாண்ணே?
அந்த மக்களுக்கு நம்ம கொண்டு சேர்க்கலாம்.
இந்த இந்த அண்ணன் வீடியோ பார்த்து வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணம் வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆ
எல்லாரும் அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
சிலவங்க பேர் சொல்லி கொடுக்காங்க, சிலவங்க பேரே சொல்ல வேண்டாம்னு சொல்லி கூட கொடுத்துட்டு இருக்காப்ல.
ஆ சரி சரி.
ஆனா இதை வந்து இந்த வீடியோ பார்த்து கொடுக்குற மக்களும் இந்த கவர்மெண்ட்டும் ஒரு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ
நான்லாம் பல நகையெல்லாம் அடை வச்சு தான் அந்த வாழையை போட்டிருக்கேன்.
ஆ
இந்த கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு நிதி தான் கொடுக்கல.
ஆ
அந்த வாழையை போடுறதுக்கு அடை வச்சு அந்த நகையை வந்து அந்த தள்ளுபடி பண்ணலாம்.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் அந்த அதுல இல்லைனாலும் தனியார் பேங்க்ல இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த கடனையாட்டம் தள்ளுபடி பண்ணணும்னா கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி சரி.
ஆமா, முடிஞ்ச அளவுக்கு இந்த பண உதவி வந்து பெரிய ஓரளவு எங்களுக்கு ஒரு மனசு ஆறுதலா இருக்கு.
ஆ
இதே மாதிரி கவர்மெண்ட்டும் இதை ஒரு கொஞ்சம் பார்த்துச்சுன்னா அந்த வாங்கின கடனையாட்டம் கொஞ்சம் கட்டிட்டு ஓரளவு நிம்மதியா இருக்கலாம்.
ஆ ஆ
இது வந்து நீங்க நாங்க தந்திருக்கோம், எங்களுக்கு நன்றியோ தேங்க்ஸோ எதுவுமே சொல்ல வேண்டாம். எல்லாம் வல்ல ஏக பரம்பொருளுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க கடவுளை பார்த்து. ஏன்னா கடவுள் தான் நடத்துறாரு, நாங்க கருவி போல தான் அவங்க முன்னால வந்து நிக்கிறோம். நம்ம எல்லாருமே விவசாய பெருமக்கள், பாதிக்கப்படுற எல்லாருமே வந்து விவசாயத்துல பாதிக்கப்பட்டு தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். வலி வேதனையோட நம்மளோட கஷ்ட துன்பங்கள் எல்லாம் நமக்குள்ளே சொல்லி புலம்பி ஆண்டவன்ட்ட தான் முறையிட முடியும். யார்கிட்ட முறையிட்டாலும் எந்த பலனும் நமக்கு கிடைக்க போறது இல்ல. அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளோட கஷ்டம் நம்மளோட போட்டு நம்ம நினைப்போம். ஆனாலும் நம்மளோட கஷ்டங்களை ஆண்டவன்ட்ட சொன்னா ஏதாவது ரூபத்துல நமக்கு மனுஷ ரூபத்துல கடவுள் அடுத்த ஸ்தானம் மனுஷன், அந்த மனித ரூபத்துல நமக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் வந்து சேருங்கிறது தான் சத்திய உண்மை. ஆண்டவனுக்கே நன்றி சொல்லுவோம்.
ஆ சரி.